Hello guys, welcome to my channel. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, காலிஃப்ளவரை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் தான் செய்ய போகிறோம். எல்லாருமே முட்டையில் தான் முட்டை பொடி மாஸ் செஞ்சு பார்த்துருப்பீங்க. நம்ம இது கூடவே காலிஃப்ளவர் சேர்த்து காலிஃப்ளவர் முட்டை பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காலிஃப்ளவரை எடுத்து நல்லா இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா சூடான தண்ணியில் காலிஃப்ளவரை சேர்த்துட்டு அது கூடவே கால் பிஞ்ச் மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா இது போல் கொதிக்க விடுங்க. இது எதுக்காக சுடுதண்ணியில் போட்டு காலிஃப்ளவர் கொதிக்க விடுறதுன்னா, காலிஃப்ளவரில் வந்து நிறைய பூச்சிகள், புழுக்கள் இந்த மாதிரி இருக்கும். நம்ம சுடுதண்ணியில் போட்டு கொதிக்கும் போது அது எல்லாமே போயிடும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாஷ் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், இது கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதும் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காலிஃப்ளவர் கொஞ்சம் வந்து அந்த ஈரப்பதத்தோடு இருக்கும். நல்லா இது போல் நல்லா ட்ரையாக வதக்கிட்டிங்கன்னா நல்லா முட்டை பொடி மாஸ்க்கு ரொம்ப சூப்பராக வந்துடும். காலிஃப்ளவரை அடிப்பிடிச்சிடாமல் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இது போல் நல்லா வதக்கிட்டு இதை ஒரு ஓர ஒரு ஒரு பக்கமாக தள்ளி வச்சுடுங்க. இது கூடவே ஒரு மூணு முட்டையை சேர்த்துக்கோங்க. முட்டையை நல்லா இது போல் நல்லா கிளறி விட்டு நல்லா முட்டை பொரியல் பொடி மாஸ் வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க, கைவிடாமல். நல்லா இது போல் கிளறி விட்டுட்டு இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து விட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம முட்டை எப்படி வந்து ஃப்ரை ஆகி வந்திருக்கோ அது போலவே தான் காலிஃப்ளவரும் ஃப்ரை ஆகி வந்திருக்கும். இன்னும் நம்ம உப்பு எதுவும் சேர்க்கலை. காலிஃப்ளவர் அப்போ வேக வைக்கும் போது கொஞ்சமாக சேர்த்தது, இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா, இதை போ சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் முட்டை பொடி மாஸ்க்கு வந்து நம்ம அதிகமாக சேர்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மிளகு பொடி தான். பெப்பர் பொடி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டு இறக்குனிங்கன்னா காலிஃப்ளவர் முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சிம்பிளாக மதியம் லஞ்சுக்கு இது போல் செஞ்சுட்டு லைட்டாக ஒரு ரசம் ரைஸ் மட்டும் செஞ்சிங்கன்னா சிம்பிளான லஞ்ச் மெனு கூட ரெடி ஆகிடும். சிம்பிளாக லஞ்ச் மெனு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நம்ம முட்டை பொடி மாஸ் செய்கிறதுக்கான டைம் தான் இதுக்கு, அதை விட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதிகமாகும். நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.